ராகுல் ராகுல்
கூடி ஓரா.
ராகுல் அவன் கை தாண்டா வருது.
அனைத்து மாநிலங்களும் தமிழ் பயில்வதை ஊக்குவிக்க வேண்டும். ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசினாங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஐநா சபையில முழக்கமிட்டார். ஜூலை மூன்று ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் திருக்குறளை மேற்கோள் காட்டி எல்லையில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள்ட்ட பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மெட்ரோ ரயில் தொடக்க விழாவின் பொழுது அவ்வை மூதாட்டியை மேற்கோள் காட்டி பேசினார். பிப்ரவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டெல்லியில திருக்குறளை மேற்கோள் காட்டி கல்வியினுடைய மதிப்பை பத்தி பேசினாருங்க ஐயா. எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவுல சென்னை தரமணியில செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை உருவாக்கி கொடுத்தார். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல காசி தமிழ் சங்கத்தை கண்டார். அதாவது ஐந்தாவது சங்கம் என்று சொன்னேன். ஐயா, திருக்குறளை நூறு மொழியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்கின்ற வேள்வி அந்த மேடையில் எடுத்தார். என்னைக்கு திருக்குறளை கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது உலக மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு நாற்பத்தி ஆறு நம்முடைய சங்க இலக்கியங்கள் வேறு வேறு மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப நான் மோடி ஐயா அவர்களுக்கு எப்படி மதுரை மண்ணிலே பாண்டித்துரை தேவரையா அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்குமோ, நான்காவது தமிழ் சங்கம் என்றால் பாண்டித்துரை தேவரையா எப்படி சொல்றோமோ, ஐந்தாவது தமிழ் சங்கம் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று சொன்னால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? உலகம் முழுவதும் நம்முடைய தமிழ் மொழி எடுத்துச் சென்றதற்காக, செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்திலே வைத்ததற்காக, நம்முடைய கலாச்சாரத்தை போற்றி பாதுகாத்து பேணி காப்பதற்காக. ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர், நேத்துக்கு ஒரு இடத்துல பேசுனாங்க ஐயா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறார். மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர் சொல்றாங்க, ஐயா நீங்க வந்துட்டீங்க, மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் எழுதிட்டு போங்க ஐயா அப்படின்னு. வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதினாங்க. தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், எம் எஸ் எம் அமைச்சர், ஒரு பள்ளிக்கூடத்தில் அத்தனை மாணவர்கள் இருக்கும் பொழுது ஆசிரியர் சொல்றாங்க, மாணவர்களுக்கு தமிழ் ஒரு வார்த்தை எழுதுங்க ஐயா. வாழ்த்துக்கள் என்பதற்கு பதிலாக இத்த விட்டுட்டு வாழ்த்துக்கள் எழுதினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாம் வகுப்புல தமிழ் மொழியில ஐம்பத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள் தமிழ்நாட்டுல ஃபெயில் ஆயிருக்கிறாங்க ஐயா. இந்தியால எந்த ஒரு மாநிலத்திலும் பிராந்திய மொழியில ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் பத்தாவது பன்னெண்டாவதுல ஃபெயில் ஆகல. ஏன் முதலமைச்சர்கிட்டே துண்டுச்சீட்டை வாங்கிட்டீங்கன்னா தமிழ் பேசுவாரான்னு எனக்கு தெரியல. முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் மந்திரி சபையில் இருக்கிறாங்க, தமிழை கொன்று கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, தமிழை வளர்த்த லட்சணம் இதுதான். எழுபது ஆண்டு காலமாக மேடை போட்டு தமிழ் மொழியை வைத்து வியாபாரம் செய்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம், தமிழ் மொழியினுடைய பெருமையும் கலாச்சாரத்தையும் தொன்மையும் பழமையும் உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்லக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். ஐயா, அது ஆரம்பம் மட்டும்தான், முடிவு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு காசி தமிழ் சங்கமம் இரண்டாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், மதுரை என்று சொன்னாலே சௌராஷ்டிரா, சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மண்.
ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளாக, குறிப்பாக ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒருக்கா, தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒருக்கா, இரண்டு முறை அங்கே இஸ்லாமிய படையெடுப்பு நடந்த பொழுது சௌராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே இருந்து வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வேறு பகுதிக்கு சென்று நம்முடைய தமிழகத்திற்கு வந்து மதுரைக்கு வந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பட்டிலே நெய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த காலத்துல மன்னன் கட்டளையிட்டதற்காக இங்கேயே தங்கி ஆண்டவனுக்கு தேவையான பட்டை நெய்ய ஆரம்பித்தார். அப்படி நம்முடைய மதுரை மாநகரத்திலே குடியிருக்கக்கூடிய சௌராஷ்டிரா பெருமக்கள் மோடி அவர்கள் நினைச்சாங்க, ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு சௌராஷ்டிரால இருந்து இங்க வந்தீங்க, மறுபடியும் உங்களுடைய பூர்வீகத்தை நீங்கள் பார்க்க வேண்டாமா என்பதற்காக போன ஆண்டு சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடத்தப்பட்டு இங்கிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு சௌராஷ்டிரா தமிழ் மக்கள், அவங்க எல்லாரும் நம்ம மக்களுங்க, நம்முடைய கலாச்சாரம், அவர்களை மறுபடியும் சௌராஷ்டிரா கூட்டிட்டு போய் அந்த குழந்தைகளுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்.